வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு தாங்க. பாருங்கள், அந்த கொடி கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது ஆண்டாள் நகர். அங்கே ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ஸ்ரீ வாரி கார்டன். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சோமனூர் போகிற வழியில், பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடு வேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே ஸ்ரீ வாரி வாரி கார்டன் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே தாங்க இந்த சைட் இருக்குது. சைட்டுக்குள்ளே தார் ரோடுங்க. தார் ரோடு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சுங்க, மூணு சென்ட்டுங்க. அதாவது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. வடபுறம் மண் ரோடுங்க இருபத்தஞ்சு அடி, மேபுறம் தார் ரோடுங்க முப்பது அடி. இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து அப்ரோடுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, SAMI REAL ESTATE. இந்த சைட்டு தாங்க. நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. சைட்டு பேர் ஸ்ரீ வாரு வாரி கார்டன், நடுவேலம்பாளையம். அருணோதயா மால் இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர், பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பக்கத்தில் ஆண்டாள் நகர், அங்கே ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது இது பாதி விலை தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.